ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் 1-2 ப்ளவுஸ் தைச்சாலே உங்களுக்கு back pain வருதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய சூழ்நிலைக்கு நம்ம லட்சக்கணக்கான பேர் டைலரிங் ஒர்க் பண்ணுறோம். இப்போ ஒரு ஊர்னு எடுத்துக்கும் பொழுது ஒரு ஊருக்கு 30-40 தையல் மிஷினாவது இருக்குது. அப்போ டைலரிங் ஒர்க் வந்து நம்ம ஒரே இடத்துல உட்காந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து பேக் பெயின்ங்கிறது அனைவருக்குமே இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து அந்த பெயின்ங்கிறது இருக்கும். நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு அந்த பெயின்ங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே உங்களுக்கு கால்சியம் சத்துங்கிறது கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பெயின் அடிக்கடி வரும். இதே இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நான் 2 நாளைக்கு நல்லா வந்து உடல் ஆரோக்கியத்தோடு தைக்கிறேங்க, எனக்கு எந்த பெயினும் இல்லை, அப்போ வந்து அதிகமாக ஸ்டிச் பண்ணுவாங்க, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக விருப்பமாக வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா அதே 3ஆம் நாள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஒரு 2 நாள் ஸ்டிச் பண்ணிவிட்டு 3ஆம் நாள் என்னால் சுத்தமாக தைக்கவே முடியலங்க, எனக்கு உடல் கைகால் வலி அதிகமாக இருக்குது, பேக் பெயின் அதிகமாக இருக்குது, அது ரொம்ப ஒரே இடத்துல தைக்கிறதுனால கால் கூட ஒரு சில டைமில் வீக்கமாக இருக்குது. இதெல்லாம் இருக்கும் பொழுது நான் என்ன பண்ணுறது, இப்படி எனக்கு வலிலாம் இருக்கே அப்படிங்கிறப்ப அவங்க நல்லா இப்போ நானாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு உற்சாகமாக தைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அப்போ அந்த பெயின்ங்கிறது வரும் பொழுது, உடல் பெயின் வரும் பொழுது அப்போ தான் நமக்கு ஒரு சோம்பேறித்தனங்கிறது வரும். அப்போ உடல் பெயின் இருக்கப்ப நம்ம திங்கக்கிழமை தைச்சிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அதே அடுத்து நம்ம செவ்வாய்க்கிழமை தைச்சிக்கலாம், ரொம்ப வந்து டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்கே, நமக்கு பெயினாக இருக்கே அப்படின்னு நினைப்போம். இதே போல் தள்ளி போட வைக்கும் முதல்ல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உற்சாகம் குறைஞ்சிரும். நல்லா வந்து நாங்கள் இங்கே எந்த பெயினும் இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக செய்யும் பொழுது நம்ம எவ்வளோ வேகமாக தைப்போம், விவேகத்தோடு தைப்போம். இதே வந்து நம்ம உடல் வந்து சோர்வாக ஒரு டயர்டாக பேக் பெயினோட அந்த வலியோட பெயினோட தைக்கும் பொழுது நம்மளால் அதிக துணிகள் தைக்க முடியாது. அப்போ இந்த பெயின் வராமல் இருக்கிறதுக்கு முதல் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் தாங்க மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு பேக் பெயின் எல்லாருக்குமே வர காரணம் நம்ம உட்கொள்ளக்கூடிய உணவு தான். இப்போ மெயினாக வந்து பாருங்கள், இப்போ நம்ம ஒரு வாயு, இப்போ நம்ம ஆல்ரெடி நமக்கு ஏற்கனவே பேக் பெயின் இருக்குது, அப்போ நான் வாயு உள்ள பொருள்கள் சாப்பிட்றேன், இதே உருளைக்கிழங்கு சாப்பிட்றேன். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த சிக்கன் ரைஸ்லாம் சாப்பிடவே கூடாதுங்க. அப்போ அந்த சிக்கன் ரைஸ்லாம் சாப்பிடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு உடல் ஃபுல்லும் நமக்கு ஹீட்டுங்கிறது இருக்கும். அப்போ நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி டைலரிங் மிஷினில் ஒரே இடத்துல நம்ம உட்காந்து செய்கிறதுனாலே ஹீட்டு தான். இதே நம்ம சிக்கன் அதிகமாக சாப்பிடும் பொழுது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, சிக்கன்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு கை கால் வலி பெயின் அதிகமாக இருக்கும். எனக்கும் ஆரம்ப கட்டத்தில் எதுவுமே தெரியல, எல்லா உணவுமே வந்து எடுத்துக்கும் பொழுது எனக்கு பெயின்ங்கிறது கண்டிப்பாக இருந்ததுங்க. அப்போ பேக் பெயின் வரும், கை கால் வலி வரும், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் தான் கொஞ்சம் நாளடைவில் தான் தெரிஞ்சுக்கிச்சு, நம்ம உட்கொள்ளக்கூடிய உணவுகள் கரெக்டாக இருந்ததுனாவே நமக்கு மெயினாக வந்து பேக் பெயின் வராது. அப்போ நம்ம என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆரோக்கியமாக தைக்கணும் அப்படின்னா நீங்கள் முருங்கைக்கீரை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு கால்சியம் சத்து அதிகம் கிடைக்கும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு இட்லி பொடியில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் டெய்லியும் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதுலேயும் நமக்கு கால்சியம் சத்து அதிகங்கிறது கிடைக்கும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதில் கீரைகள் எந்த கீரையாக இருந்தாலும் வாரம் ஒரு 2 முறையாவது நீங்கள் கீரைங்கிறது சேர்த்துக்குங்க. இதே வந்து நீங்கள் அசைவம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னா ஆட்டுக்கால் சூப் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதே போல் டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்குங்க. இதே எனக்கு அசைவம் பிடிக்காது அப்படிங்கிறவங்க டெய்லி நீங்கள் பால் கண்டிப்பாக ஒரு டம்ளர் பால் குடிச்சிருங்க. அது இல்லாத தயிர் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ உங்களுக்கு நல்லா வந்து உடல் ஹீட்டும் குறையும், நல்லா கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கும். இதே போல் நம்ம உட்கொள்ளக்கூடிய உணவுகள் கரெக்டாக நம்ம சத்துள்ள உணவுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம எனர்ஜியாக உற்சாகமாக மிஷினில் தினம் தினம் நம்ம பிஸியாக தைச்சிக்கிட்டே இருக்கலாம். இதே நீங்கள் வந்து கடையில் அடிக்கடி நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்றது இதே போல் உணவுகள்லாம் அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாயு உள்ள பொருட்கள்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் தச்சு பாருங்களேன். இப்போ வாயு உள்ள பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். உருளைக்கிழங்கு, பயிர் ஐட்டம், கோஸு, இது முட்டைக்கோசு, இதே போல் நம்ம எடுத்துகிட்டு நீங்கள் மிஷினில் இப்படி உட்காந்து இப்படி குனிஞ்சோம் அப்படின்னாவே நரம்பை பிடிச்சி இழுக்கும், கை கால்லாம் வலி பெயின் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம தையல் மிஷினில் தைக்கிறதுனால தான் நமக்கு வலி வருது அப்படின்னு நம்ம இப்படி நினச்சிக்குவோம். ஆனால் நம்ம உடலில் வந்து வாயு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண தொடங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் தினம் தினம் உற்சாகமாக தைக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி டைம்லாம் வந்து அதிகமாக வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஏன்னா அதிக பேர் நமக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, நம்ம மட்டும்தான் ஸ்டிச் பண்ணணும். அப்போ நான் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணுறதுனால நான் தொடர்ச்சியாக வந்து அப்போ இந்த தீபாவளி டைமில் ஒரு 10 நாள் அப்படியே ரெகுலராக தைச்சிக்கிட்டே இருந்தேன். வீட்டு வேலையை கூட கொஞ்சம் கம்மியாக பண்ணிவிட்டு டைலரிங் மிஷின்லேயே நான் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்ததுனால இப்போ தீபாவளி நாளைக்குன்னு வச்சுக்கிங்களேன், மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ப்ளவுஸ் எனக்கு இருந்துச்சு, 10 லைனிங் ப்ளவுஸ் இருந்தது. அந்த 10 லைனிங் ப்ளவுஸுக்கு மறுநாள் காலையில் நம்ம தீபாவளிக்கு நான் கொடுத்தே ஆகணும். அப்படி இருக்கும் பொழுது நல்ல ஒரு 2 லைனிங் ப்ளவுஸ் சுறுசுறுப்பாக தைச்சிட்டேன். சரி இன்னும் 8 ப்ளவுஸ் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட் பண்ணிவிட்டு மிஷினில் உட்காந்து சரியாந்திர பேக் பெயின், என்னால் மிஷினில் ஸ்டிச் பண்ணவே முடியல. வலினாலும் வலி. அந்த பேக் பெயின் என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த இடுப்புல இருந்து பார்த்தீங்கன்னா கால் பாதம் வரைக்குமே அந்த வலியாகப்பட்டது. காலையும் அசைக்கவே முடியல. கால் பெயின்லேருந்து இடுப்பு பெயின் வரைக்கும் அவ்வளோ ஒரு பெயினாக இருந்துச்சு. மிஷினில் உட்காந்து கண்டிப்பாக தைக்கவே முடியல. பேக் பெயின் அப்படிங்கிறது நமக்கு வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ கஷ்டங்கிறது அப்போ தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் உணர்ந்தேன். அந்த வலியை வந்து அவ்வளோ ஒரு வலி வலிச்சது. ஏன்னா இப்போ நிறைய ஒரு தோழி கூட கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, நானும் 30 வருஷமாக டைலரிங் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் அந்த வலியோடலாம் தைக்க முடியாது சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதானால் கண்டிப்பாக உண்மைதான். அவங்க சொன்னதில் ஒரு விஷயம் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்ன வரைக்கும் நான் ஆனால் 30 வருஷமாக தைச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ 30 வருஷமாக அவங்க ஒரு டைலரிங் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்க வலி வந்தால் தாங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி இருந்தும் 30 வருஷமாக இன்ன வரைக்கும் அந்த தொழிலை வந்து விடாமல் செய்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வலிகள் இருந்தும் அப்போ அந்த வலியோடு தானே அவங்களும் தைச்சிருப்பாங்க. அப்போ அந்த கஷ்டங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அப்போ அந்த கஷ்டத்தோடு இந்த தொழிலையும் நம்ம இந்த தொழிலை விட்டு கொடுக்கக்கூடாது, இந்த தொழிலை நம்ம எப்படி சாதிப்போம் அப்படின்னு அப்போ அந்த வலியோடு இன்ன வரைக்கும் தைச்சிட்டு இருக்கங்கிறாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் ஒவ்வொருத்தரும் நம்ம நினச்சி பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ நமக்கு எவ்வளோ தான் பெயின்ங்கிறது வந்தாலும் அந்த பெயினுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அதை எடுத்து சரி பண்ணிவிட்டு மீண்டும் நம்ம இந்த தொழிலில் செயல்பட தொடங்கணும். இதுக்காக நமக்கு வலிக்குதே, அதிகமாக பெயின் இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம இந்த தொழிலை மட்டும் யாரும் விட்டுடவே விட்டுடாதீங்க. அதாவது மட்டும்தான் நான் சொல்லுவேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, இதே போல் நல்லா வெந்நீரில் வந்து நல்லா கல்லுப்பு கொஞ்சம் போட்டு நல்லா சூடு ஒத்தடம் கொடுத்தா கொஞ்சம் ஓரளவுக்கு வலி குணமாகும் அப்படின்னாங்க. அதே போலே பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஒரு சொம்பு வெந்நீர் ஊற்றி அதில் கல்லுப்பு கலந்து நல்லா எந்தெந்த இடத்துல பெயின் இருக்கோ எல்லா இடத்துலையும் ஒத்தடம் மாதிரி கொடுத்துட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து அந்த இடுப்பில் நல்லா கொஞ்சம் மசாஜ் மாதிரி பண்ணி விடவும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வலி கொஞ்சம் கம்மியாக தொடங்குச்சு. அப்புறமேலுக்கு ஸ்டிச் பண்ணாலும் திருப்பி திருப்பி மறுபடி மறுபடியும் இந்த வலி குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான் நினச்சேன், சரி நமக்கு வந்து கால்சியம் சத்து குறைஞ்சிருச்சு, நம்ம தொடர்ச்சியாக வந்து அதுக்கு தான் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம கேப் விட்டு விட்டு நீங்கள் டைலரிங் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக மிஷினில் உட்காந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்ம குனிஞ்சிக்கிட்டே இருப்போம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூல் உயரமே கம்மியாக இருக்கும். மெயினாக வந்து உங்களுக்கு பேக் பெயின் அதிகம் வருது அப்படின்னா அந்த ஸ்டூல் வந்து கொஞ்சம் உயரமான ஸ்டூலாக நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப வந்து ஹைட் வந்து கம்மியான ஸ்டூல் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா நட்டுக்கிட்டே ரொம்ப குனிஞ்சு நம்ம வளைஞ்சு தைக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா அந்த நடு முதுகுலேருந்து இடுப்பு வரைக்கும் பெயின்ங்கிறது வந்துடும். அதனால் ஸ்டூல் வந்து ஓரளவு கொஞ்சம் உயரமாக நல்லா மர ஸ்டூலில் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இதே பிளாஸ்டிக் ஸ்டூல்லாம் வந்து தைக்காதீங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் மர ஸ்டூல் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறது. இதே போல் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே அந்த பேக் பெயின் வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் இந்த வைத்தியம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பேக் பெயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் மட்டும் இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலனளிக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி நான் ஒரு வாரம் இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணினேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 டீஸ்பூன் வந்து வெந்தயமும் அது இல்லாத ஜீரகம் ஒரு ஸ்பூனும் மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா பொன் வறுவலாக வறுத்து டெய்லியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து நம்ம சுடுதண்ணியில் நல்லா டீ மாதிரி நல்லா நம்ம ஆற்றி குடிச்சிட்டே ரெகுலராக வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த வைத்தியத்தை செஞ்சிட்டே வந்தேன். எனக்கு இந்த பேக் பெயின் அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு. நான் சொல்கிறத மறுபடியும் கேட்டுக்குங்க. வெந்தயம் கொஞ்சம், வெந்தயம் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்குங்க, ஜீரகம் 1 டீஸ்பூன் எடுத்துக்குங்க, மிளகு 1 ஸ்பூன் எடுத்துக்குங்க. இதையெல்லாம் ஒரு பொடி மாதிரி நல்லா பொன் வறுவலாக வறுத்து பொடி மாதிரி பண்ணி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வேணாலும் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் பொடி பண்ணி ஒரு வாரம் மட்டும் நீங்கள் ரெகுலராக குடிச்சிக்கிட்டு வெந்நீரில் நல்லா ஆற்றி ஆற்றி காலையில் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக அந்த வலிங்கிறது குறைஞ்சிரும், கால்சியம் சத்து நமக்கு கிடைக்கும். பேக் பெயின் வலி எனக்கு அந்த ஒரு வாரம் நம்ம தொடர்ந்து குடித்ததுனால எனக்கு சுத்தமாக அந்த பேக் பெயின் வலியே போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாலும் மறுபடியும் எனக்கு வலி ஏற்படும் பொழுது இதே போல் தான் இன்னமும் நான் வந்து இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் தாங்க முடியாத வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலனளிக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணும் பொழுது எனக்கு பெயின் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா இந்த டிப்ஸும் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். ரொம்ப பெயின் அதிகமாக இருக்கும் பொழுது ஸ்டிச் பண்ண மாட்டேன். மிஷினை விட்டு எழுந்திரிச்சிட்டு நல்லா வெறும் தரையில் தலகாணி எதுவும் இல்லாமல் அப்படியே நம்ம ஒரு 5 நிமிஷம் படுத்திருந்தோம் அப்படின்னாலும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வலிங்கிறது குறைய தொடங்கும். நம்ம தலகாணி வைக்கக்கூடாது. வெறும் தரையில் நீங்கள் பெட்ஷீட் இதே போல் கூட பாய் இருந்தாலும் போட்டு அதில் அப்படியே படுத்து பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் மட்டும் படுக்கும் பொழுது அப்படியே பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். குறைஞ்ச பிறகு தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் மறுபடியும் போய் மிஷினில் உட்கார ஆரம்பிப்பேன். ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு பெயின் இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு பிறகு மிஷினில் உட்காருங்க. நீங்கள் தொடர்ச்சியாக அந்த பெயினோடய நம்ம ஸ்டிச் பண்ணனாலும் நமக்கு கண்டிப்பாக வேலைங்கிறது ஓடவே ஓடாது. ஏன்னா நானும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, டைலரிங் ஒர்க் நீ வந்து கற்றுக்கு, எல்லாரும் வந்து நம்ம வெயிலில் கஷ்டப்பட்டு நாங்களாம் வேலை செய்கிறோம், ஆனாலும் பார்த்தா டைலரிங் ஒர்க் செய்கிறவங்க வீட்லேயே இருந்துக்கிட்டு எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். டைலரிங் இருக்கிறதுலையே எல்லா ஒர்க்கை விட ரொம்ப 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 ஈஸியான ஒர்க் எது அப்படின்னு பார்த்தா டைலரிங் ஒர்க் தான். அந்த டைலரிங் ஒர்க் நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும். நம்ம எங்கேயுமே அலைய தேவையில்ல, வெளியூருக்குன்னு ட்ராவல் பண்ண தேவையில்ல, வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம். அதனால் இந்த ஒர்க்கை நம்ம எப்படியும் கற்றுக்கணும், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒர்க்காக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் ஆர்வத்தோடு கற்றுக்கிட்டேன். அதே வந்து அந்த ஒர்க்கில் நம்ம செயல்படும் பொழுது தான் இதில் இவ்வளோ வலிகள் இருக்குது, இவ்வளோ பெயின் இருக்குது அப்படிங்கிறது எனக்கே புரிய ஆரம்பிச்சிது. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் டைலரிங் ஒர்க் பண்ணுறாங்களே இவங்களாம் வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அதில் உள்ள வந்து பார்த்தா தான் தெரியும். அந்த செயலை நம்ம செய்யும் பொழுது தான், அந்த தொழிலை செய்யும் பொழுது தான் தெரியும். அப்போ அந்த தையல் தொழில் செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஒரு மிஷினில் உட்காந்து தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஒரு கைகால் வலி இருக்கும், எவ்வளோ ஒரு பெயின் இருக்கும். அப்போ டைலரிங் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பெயின்ங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ இந்த பெயினோட தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். அப்போ அந்த பெயின் வரும்பொழுது மட்டும் கண்டிப்பாக தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. இதை மட்டும்தான் சொல்லுவேன், நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னாலும் நிச்சயம் நான் எல்லாரும் சொல்கிற மாதிரியே நமக்கு பேக் பெயின் வந்துருச்சே, இந்த வேலையே நமக்கு இந்த ஒர்க்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லி மட்டும் விட்டுடவே விட்டுடாதீங்க. இப்போ இந்த டிசைன் ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறப்ப எனக்குலாம் அவ்வளோ ஒரு பெயினாக இருக்குது. இருந்தாலும் இந்த பெயினோட தான் நான் இப்போ கால் வலி அவ்வளோ பயங்கரமான கால் வலியாக இருக்குது, அதோட தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். இதே இந்த வலி வரப்போ எங்கள் அம்மா சொன்னதெல்லாம் நான் நினச்சி பார்ப்பேன். அவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லு கை கால் வலி பெயின் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அமுத்தி விடலாம் சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிடுவாங்க. நான் அப்போ இந்த பெயினோட போகணுமா அப்படின்னு கேட்டால் கூட நமக்கு வருமானங்கிறது வேணும் இல்லை, எவ்வளோ பெயின் இருந்தாலும் வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம ஒவ்வொருத்தருமே டைலரிங் ஒர்க்கில் வருமானங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்ம வலி இருந்தாலும் அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து தொடர்ச்சியாக ஸ்டிச் பண்ணுவோம், தையல் தொழிலில் சாதிப்போம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.